மோடி இது எடுத்து எடுத்து இந்த தப்பு தப்புங்கிறாங்க பணக்காரரெல்லாம். எது தப்புங்க? அதெல்லாம் எதுவுமே தப்பு இல்லை. அவர் எடுத்த முடிவு கரெக்டு. ஏழை மக்களுக்கு இதெல்லாம் இல்லை, பணம் இல்லை, பணம் காசு இல்லாதவங்க எல்லாம் எத்தனை கஷ்டப்படுறோம். இருக்கிறவங்க எல்லாம் அடிச்சு அடிச்சு கள்ள நோட்டை அடிச்சு அடிச்சு வீட்டுல பதுங்கி வச்சுட்டு கொண்டு போய் தெருவில் கொண்டு போய் மூட்டை மூட்டையா போடுறாங்களே. அந்த மூட்டை மூட்டையா போடுற பக்கம் ஏழை மக்கள் இல்லாதவங்களுக்கு கொடுத்தா கூட பொழைப்பாங்கல்ல. அதெல்லாம் ஒரு பைசா ஆறு 1 ரூபாய்க்கு 10 ரூபா வாங்கினா 5 ரூபா வட்டி, 2 ரூபா வட்டிங்க எங்களுக்கெல்லாம். 100க்கு 5 ரூபா வட்டி நாங்கள் ஏழை மக்களெல்லாம் கட்டுறோம். நேற்று வாங்கின 2000 ரூபா வாங்கின, போன வாரம் இப்போ 2000 ரூபா 100 ரூபா வட்டி கட்டிட்டு வர்றோம் நேற்று. அப்படி நாங்கள் ஏழை மக்களெல்லாம் கஷ்டப்படுறோம். அவர் எடுத்து ஏழை மக்களுக்காக எடுத்த முடிவு இது நல்ல முடிவு தானே. அவரே அவரே தப்பு தப்புங்கிறாங்க. எங்களுக்காக அவரு பாடுபட்டுட்டு இப்ப அவர் எடுத்த முடிவுனால தான் இதெல்லாம் வெளியே வருது. கருப்பு பணம் பதுங்கி வச்சது, ஒளி வச்சது, கூட கூட வீட்டுல வச்சதெல்லாம் வெளியே வருது இல்லைங்க மூட்டை மூட்டையா. அவர் எடுக்கல இது வருங்களா? வராதுங்க. மக்களுக்கு ஒரு 10 நாளைக்கு கஷ்டம், அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லைங்க. கஷ்டத்தோட கஷ்டம். அவர் நல்லா நல்ல முடிவே எடுக்கட்டு. இது நல்ல முடிவு.